Welcome to Civi Kutty channel. நான் இன்றைக்கி வெள்ளை பூசணிக்காய் தயிர் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தயிர் பச்சடி செய்கிறதுக்கு நான் ஒரு இரநூறு கிராம் வெள்ளை பூசணிக்காயை பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு வாணலியில் சேர்த்து சும்மா ஒரு நூறு மில்லி அளவு தண்ணி சேர்த்து வேக விட்டுக்கலாம். நிறைய தண்ணி சேர்க்கக்கூடாது, அளவாக தண்ணியை சேர்த்து வேக வச்சுக்கலாம். பூசணிக்காயிலேயே நீர் சத்து அதிகம் இருக்குது, அதனால் அளவாக சேர்த்து வேக வைப்போம். இப்போது இந்த காய் வேகிற அளவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். பொடியாக நறுக்கியிருக்கிறனால ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா வெந்துடும். வெந்து வந்துருச்சு. இப்போது ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய் ரெண்டையும் நல்லா நைஸாக அரைச்சி இந்த காயில் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா காயை இறக்கி வச்சு ஆற வச்சுருவோம். இப்போ நல்லா கொதித்து வருது. காயை மட்டுமே வேக வச்சு தேங்காய் சேர்த்தாம கூட அதுக்கு அப்படியே இறக்கி ஆற வச்சு தயிர் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்தா கூட கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் காரத்துக்கு பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போது நல்லா கொதி வந்துருச்சு. இதோட பச்சை வாசனை போயிருக்கும். அதனால் இறக்கி ஆற வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு கால் லிட்டர் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
ஏற்கனவே காயில் உப்பு போட்டிருக்கு, அதனால் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பை ரெடி பண்ணி இந்த காயில் சேர்த்துப்போம். இப்போது கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு ஒரு அரை ஸ்பூன், ஒரு ரெண்டு வரமிளகாயை கிள்ளி சேர்த்துருக்கேன், பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இந்த பச்சடியில் சேர்த்துப்போம். இந்த வெள்ளரி வெள்ளை பூசணிக்காய் தயிர் பச்சடி வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நன்றி.